அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம கின்ஸ் அகாடமியில் நேற்று சிடபிள்யூஜேயுடைய சக்ஸஸ் மீட் நடந்தது. அதாவது சிடபிள்யூஜே யூடியூப் சேனலில் பார்த்து படித்து பாஸ் பண்ணி வேலைக்கு போனவங்க, பேங்க் வேலைக்கு போனவங்க, அவங்கள அழைத்து ஒரு மீட் வச்சுருந்தாங்க நம்முடைய அகாடமியில். இதில் நம்ம அகாடமியில் படித்தவங்களும் வெற்றி பெற்றவங்க அந்த இதில் கலந்துக்கிட்டாங்க. இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப சிறப்பாக இருந்தது. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா இடங்கள்லேருந்து வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கேரளாவிலேருந்து வந்திருந்தார். கேரளாவிலேருந்து ஒரு மாணவர், அவர் வந்து அவருக்கு தமிழே பேச தெரியல, இருந்தாலும் கூட அவர் வந்து அந்த யூடியூப் சேனல், தமிழில் உள்ள அந்த யூடியூப் சேனலை, சிடபிள்யூஜே யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி படித்து அதில் வந்து பாஸ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து வந்து பேசும்போது அவர் ஜாக்சன் சாரை கட்டி பிடிச்சிட்டார். அவ்வளோ தூரத்துக்கு அவ்வளோ சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார்.
வேகன்சிஸ் வந்து ரொம்ப கேரளாக்காரங்க வந்து கொண்டு போயிட்டாங்க, ஒன்றுமே செய்ய முடியாது. கேரளாவில் வந்து 85 ப்ரிலிம்ஸ் கட் ஆஃப், இங்கே வந்து 65 கட் ஆஃப். அதுக்காக தான். அதுவும் இல்லாமல் சார்
அவ்வளோ தூரம் எதுக்காக சொல்கிறேன்னா, சிடபிள்யூஜே அந்த யூடியூப் சேனல் அவ்வளோ நல்லா சிறப்பாக இருக்கு. அதே போல் ஒரு மாணவி, அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட பொண்ணு வளர்த்துறது. அவங்க வந்து பேசும்போது பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்து வீட்டுக்காரங்கெல்லாம் சொல்லுவாங்களாம், இவளுக்கு வந்து இவ்வளோ சீக்கிரம் இவ எங்கே பேங்க் வேலைக்கு போவா, இவெல்லாம் சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அது வந்து எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு, ரொம்ப அழுகையாக இருந்தது. அப்படி இருந்து கூட நான் வந்து தொடர்ந்து விடாமல் நான் இதை படிச்சுக்கிட்டே இருந்தேன், நான் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
எக்ஸாம் ஃபீஸ் கட்டலாம் எனக்கு ரூபா கிடையாது. கடை வச்சுக்கிறது எங்களுக்கு சாப்பாடுக்கு மட்டும் தான் போதுமானது. இப்போ கூட இன்டர்வியூ 2 முறை வந்திருக்கேன். பேச்சுமுத்து சாரை கூட கடைசி ஐபிஎஸ் இன்டர்வியூ முடியுமா பார்த்தேன். அம்மா உனக்கு கடவுள் ஆசை உண்டுமா, நீ அடுத்தாட்டி வரும்போது நீ கண்டிப்பா கிளியர் பண்ணுவேன்னு சொன்னாரு. ஆனா எனக்கு எதுவுமே நம்பிக்கை இல்லை. ஏன்னா என் வாழ்க்கையில பார்த்து தோல்வி மட்டும்தான். நான் கஷ்டத்துலதான் எனக்கு அழுதுருக்கோம். ஆனந்த கண்ணீர் என் வாழ்க்கையில பார்த்தது ஏப்ரல் 1, 2024. எங்க அம்மா சந்தோஷத்துல தான் அது மட்டும்தான். அது வரைக்கும் எங்க அம்மா ஒரு நல்ல சேலை கட்டினது கிடையாது, எங்கேயுமே போக மாட்டாங்க. கடையை ரொம்ப முடியலனாலும் கடையை அடக்கவே மாட்டாங்க. என்னோட இந்த never ever give up attitude வந்து எங்க அம்மா கிட்ட இருந்து மட்டும்தான். எப்பவுமே எதுவுமே தோக்கவே கூடாது. சொந்தக்காரங்க மதிக்க மாட்டாங்க. ஒரு குடும்பத்துல ஒரு ஆண் சரியில்லைன்னா அந்த குடும்பத்தையே மதிக்கவே மாட்டாங்க. எங்க குடும்பமும் அப்படிதான் இருந்தது. ஆனா இப்ப எங்க குடும்பத்தோட அடையாளம் என்னால மாறப்போகுதுங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எந்த ஃபங்க்ஷனுக்கும் போக மாட்டோம். வெக்கேஷன் அது எதுவுமே எங்களுக்கு கிடையவே கிடையாது. கடை மட்டும்தான்.
இதெல்லாம் பார்க்கும்போது, இதெல்லாம் பார்த்தாங்கன்னா பார்க்குற மாணவர்களுக்கு அப்படியே ஒரு நாமளும் கண்டிப்பாக படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டும், ஒரு மோட்டிவேஷன் ஆகும். அந்த மாதிரி விழா இருந்தது. இதில் இன்னொரு பொண்ணு சொன்னாங்க, நான் ஐடியில் வேலை பார்க்குறேன், வேலை பார்த்துக்கிட்டே வந்து வேலை முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வந்த உடனே அப்புறம் நைட்டு ஃபுல்லாக உட்காந்துருந்து இந்த சிடபிள்யூஜே இந்த யூடியூப் சேனலில் நான் பார்ப்பேன், அதை பார்த்து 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 படிச்சுட்டே இருந்தேன், படித்து நான் இப்போ பாஸ் ஆகிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படி வேலை பார்த்துட்டே படிக்கிறவங்களும் இருக்காங்க. ஆக இந்த மாதிரி வெவ்வேறு விதமான மாணவர்கள் அவங்க எப்படி எப்படிலாம் படித்தோம் அப்படின்னு சொல்லி தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டாங்க. ஒரு மாணவி சொன்னாங்க, சிடபிள்யூல எப்போ ஆஃபர் போடுவாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அங்கே அந்த யூடியூப் சேனலுக்கு அமௌண்ட்டே கம்மி தான், 500 600 ரூபா தான். அதுலேயும் கூட எப்போ அதுலேயும் ஆஃபர் போடுறதை பார்த்து அப்போ நான் வாங்குவேன். அவ்வளோ, ஏன்னா அவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க. அவர் வாங்கி பார்த்து அவர் படித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி படித்து அவங்க வந்து பாஸ் பண்ணிருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் நல்லா புரியுது. என்னன்னா, படிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி அகாடமிகளுக்கு வந்து தான் படித்து பாஸ் ஆக முடியும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. படிக்கணும்னு will power இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு எங்கே இருந்தாலும் அவங்களால படித்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா அந்த கண்டென்ட் வந்து இருக்கு, கண்டென்ட் வந்து யூடியூப்ல இருக்கு, இந்த மாதிரி சிடபிள்யூ கொடுக்கு நம்ம வீட்டுக்கே வந்துடுது. அப்படிங்கும்போது எதுக்கு தேவையில்லாம பல கிலோமீட்டர் தாண்டி எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து இங்க வந்து ஹாஸ்டல்ல வந்து தங்கியிருந்து, இதுல வந்து ரூம் எடுத்து தங்கியிருந்து, அங்க வந்து படிச்சு மாதம் மாதம் பணத்தை கட்டி இந்த மாதிரிலாம் அவங்க கஷ்டப்படுறாங்க. அதை விட அவங்களுக்கு வந்து பெட்டர் வந்து அங்க இருந்து வீட்டுல இருந்தே படிக்கலாம். அழகா அந்த யூடியூப் சேனலை பார்த்து அழகா படிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதை நான் இந்த நேரத்தில் நான் வந்து இந்த சக்சஸ் மீட் நடக்கும்போது இந்த மாணவர்கள் பேசுறதை வைத்து நான் புரிந்து கொண்டேன். பொதுவாக நான் சொல்லுவேன், நம்ம மயிலா அகாடமியில் படித்து 1000 பேருக்கு மேலே பாஸ் பண்ணியிருக்காங்க, நம்ம அகாடமியிலலாம் படித்தாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் வந்து அது வந்து இனிமேல் வரும் காலங்களில் அது வந்து அது அப்படியான கட்டம் உறுதி கிடையாது. கண்டிப்பாக நாம் வந்து படிக்கிற மாணவர்கள் அகாடமிக்கு போய் தான் படிக்கணும், கட்டாயம் படிக்கணும் இல்லை. தன்னுடைய வீட்டில் இருந்துக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டே வீட்டில் இருந்து நல்ல சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். அகாடமி இங்கே வந்தோம்னா என்ன ஆகும், சாப்பாடுங்கிறத கடையெல்லாம் சாப்பிட வேண்டியது, உடலுக்கு கேடு. வீட்டில் இருந்து நல்ல சாப்பாடு, ஆரோக்கியமான சாப்பாடு, ஹைஜீனிக்கான ஒரு ஃபுட்டு, நல்ல சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு நல்லா அது ஏதாவது வேலை பக்கம் இருந்தாலும் ஏதோ ஒரு வேலையும் பார்த்துக்கிட்டு அழகாக படித்து முன்னேறி வரலாம். கண்டிப்பாக வேலைக்கு போய்விடலாம், அரசு வேலைக்கு எந்த வேலைக்குனாலும் போய்விடலாம். அதற்கான டெக்னாலஜி இப்போ வந்து இருக்கிறது. அது வந்து எல்லா நல்ல தெள்ள தெளிவாக தெரிகிறது. அது எல்லா மாணவர்களும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கின்ஸ் அகாடமி மட்டுமல்ல, எந்த அகாடமியுமே இன்னும் வருங்காலங்களில் மாணவர்களுக்கு தேவைப்படாது என்பது என்னுடைய கருத்தாக நான் இன்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.